என்ன பண்ணாலும் உங்களுடைய கருவளையம் மட்டும் போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இருக்கிறீங்களா? நிச்சயமாக ஒரு பத்தே நாளில் உங்களுடைய கருவளையத்தை போக்குறதுக்கான ஒரு அற்புதமான டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கருவளையத்தை எப்படி எளிமையாக வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவத்தின் மூலமாக நாம் சரி பண்ணிக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த கருவளையம் எப்போவுமே வந்து ஏன் வருது, எதனால் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு மூல காரணத்தை எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சோர்ஸில் போனால் மட்டும்தான் அது நிரந்தரமான தீர்வுக்கு வந்து கொண்டு போக முடியும். அதனால் நம்ம வெளியில் தெரியக்கூடிய அறிகுறிகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி சரி பண்ணிக்கலாம்னு நினச்சோம்னா அது டெம்பரவரி சொல்யூஷனாக தான் இருக்கும். மூல காரணத்தை தெரிஞ்சு மூல காரணத்தை குணப்படுத்துவோம், அந்த நோயிலிருந்து முழுமையாக நம்ம வெளியே வரலாம். நம்மளுடைய ப வீடியோ பதிவுகளில் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நம்ம அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மூல காரணத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்மளுடைய கண்ணை சுற்றி வரக்கூடிய கருவளையம் ஏன் வந்தது, எதனால் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக கண் அப்படின்னாலே அது கல்லீரலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கல்லீரல் அதிகப்படியான சூடாகப்படும் பொழுது உங்களுடைய கண்ணுக்கு கீழே கருவளையம் ஏற்படுவது இயல்பு தான். இப்போ யாருக்கெல்லாம் இந்த கருவளையம் வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க அதிக நேரம் இரவு முழிச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்திருக்கிறாங்க. அது செல்ஃபோன் பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுனால அவங்க தூக்கமின்மை பிரச்சனைனால இரவு முழுவதும் விழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கலாம். இது மாதிரியான சூழல்களில் யாரெல்லாம் மாட்டினமோ அவர்களுக்கு தான் இந்த கருவளையம்ன்றது ஏற்பட்டிருக்குது. இப்போ உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமாம் கருவளையம் எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடைசியில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தூக்கம் இல்லாமல் அப்படியே இருந்தோம், கண்ணெல்லாம் அப்படியே ரெட்டிஸ் ஆகி பொங்கி அதனுடைய வெளிப்பாடாக கருவளையம் வந்தது. இப்போ எப்பயுமே வந்து ஒரு ஃபயர் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த ஒரு ஃபயரை ஒரு ஒரு ஸ்டிக்லையோ அல்லது ஒரு இரும்பு ராடலையோ ஒரு ஃபயர் நல்லா நெருப்பு எரியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கருவளையம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா படிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நடுவில் உள்ளது ரெட்டிஸாகவும் ஓரம் முழுவதும் கருப்பாகவும் படியும். அதே தாங்க நம்மளுடைய கண் ஃபுல்லாக ரெட்டிஸாக வந்து பொங்குற மாதிரி வெப்பம் அதிகமாச்சு அப்படின்னா கண்ணை சுற்றி கருவளையம் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். உங்களுடைய கல்லீரல் சூடை சரி செய்யணும், உங்களுடைய உடல் சூடை சரி செய்யணும். இதுதான் இதற்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். இருந்தாலும் இந்த வெப்பம், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் வெளியேறுவதற்கு நமக்கு ஒன்பது துவாரங்கள் இருக்குது. இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாகவும் ஒவ்வொரு சிஸ்டத்தினுடைய வெப்பமும் வெளியேறிக்கிட்டு இருக்குது. அதில் தான் இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட வெப்பமானது நமது கண் அந்த துவாரம் வழியாக வெளியேறுது அப்படின்றோம். அப்போ கண் துவாரம் வழியாக வெப்பம் வெளியேறப்படும் பொழுது இது அதிகப்படியான வெப்பத்தினால நமக்கு இந்த கருவளையம்ன்றது ஏற்பட்டது.
இதற்கு நம்ம வந்து கண்ணை கூல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணணும். எப்போ பண்ணணும் அப்படின்னம்னா, நமக்கு எப்போ அந்த இரவு அதிக நேரம் முழிச்சிருந்தோமோ, அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோமோ, அந்த காலகட்டத்திலேயே நம்ம பண்ணியிருந்திருக்கணும். இந்த கருவளையம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அது அதிகமாக பொங்கி கருவளையம் வந்துட்டு வெப்பம் குறைஞ்சி போச்சு, ஆனால் கருவளையம் மட்டும் குறைய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நமக்கு அடையாளமாக ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. இதை எளிமையாக தீர்ப்பதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக சொல்யூஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு மூல காரணத்தை சரி செய்யுங்க. உங்களுடைய கல்லீரல் சூட்டை சரி செய்யுங்க. அதற்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன, நம்ம அவர்கள் கடைபிடித்து நம்மை கடைபிடிக்க சொன்ன சில விஷயங்கள் இருக்குது. அதாவது உடம்பை கூல் பண்ணுறதுக்குரியது ஆயில் பாத், ஐ வாஷ், இது மாதிரி வந்து ஈஸியாக நம்மளுடைய உடம்பை கூல் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் தொடர்ந்து செஞ்சால் மட்டும்தான் அது வந்து அதிகப்படியான வெப்பம் ஏறாமல் நம்மளை வந்து பாதுகாக்க முடியும். அல்லது ஒரு தடவை ஒரு தடவை செஞ்சேன், ஒரு மாதம் செஞ்சேன், ஒரு வருஷமெல்லாம் நான் கரெக்டாக கடைபிடிச்ச சமயம் நல்லா இருந்தேங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டேங்க அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே நாம் சொல்லிக்குவோம். கரெக்டுங்களா? ஆனால் எந்த ஒரு செயலும் தினந்தோறும் செய்யணும். ஒரு வருஷம் மட்டும் சாப்பிட்டேங்க, அப்போ நல்லா ஹெல்த்தியாக இருந்தேங்க, இப்போ சாப்பாடே சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னு விட்டுருக்கிறோமா பார்த்தீங்களா? சாப்பாடு மட்டும் ஃபுல்லாக எல்லா நாளும் நம்மளுடைய லைஃப் டைம் சாப்பிட்றோம். அது மாதிரி சில விஷயங்களை லைஃப் டைம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு விஷயந்தான் ஆயில் பாத். உடல் முழுவதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடலின் சூடை குறைக்க சொன்னாங்க. அதுபோல் வந்து கண்ணுக்கு, காதுக்கு, இப்படி தொப்புளுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவங்க பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஊற்றுனாங்க. இன்றைக்கி அது வந்து போயிடுச்சு. அப்போ ஆயில் பாத் எடுக்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயை வந்து இந்த மாதிரிலாம் வந்து பயன்படுத்துனாங்க. நம்ம பயன்படுத்தலை, பரவாயில்ல. ஆயில் பாத்தையாவது இனிமேல் நம்ம கடைபிடிப்போம். வாரத்தில் இரண்டு நாள். ஆண்களுக்கு அப்படிங்கும் பொழுது புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்களுக்கு அப்படிங்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் முத கொண்டு கொடுத்துக்கிறாங்கன்னா அவங்க அன்னைக்கு எப்படி ரிசர்ச் பண்ணி அதை கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அந்த நாளில் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்றாங்க. அதனால் அந்த நாளில் தான் வந்து பண்ணணும் அப்படின்றதே சொல்லியிருக்கிறாங்க. மற்ற நாளில் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாருங்கள், நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அவருக்கு அவ்வளோ தொலைக்கி ரிசர்ச் பண்ணி அவர்களும் கடைபிடித்து நம்மை கடைபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலாவது நம்ம கடைபிடிப்போம். இப்போ நேரடியாக அந்த கருவளையத்துக்கு அந்த ஸ்கின்னில் நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு ப்ராசஸ் வந்து பண்ண போகிறீங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த கருவளையத்திலேருந்து நீங்கள் வந்து வெளியே வர போகிறீங்க. அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, ஒரு காயகல்ப மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க அதை. நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன ஒரு மூலிகை கடுக்காய். இந்த கடுக்காயை தான் பயன்படுத்தி இந்த கருவளையத்தை நாம் போக்க போகிறோம். எப்படி பயன்படுத்தி போக்கலான்றதை பார்க்கலாம். பத்து நாள் பயன்படுத்தினாலே போதுங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவளையம் ஃபுல்லாக மாறிடும். அவ்வளோ அருமையாக மீண்டும் பழைய ஸ்கின் லேயருக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ரொம்ப டார்க்காக ஒரு சிலருக்கு இருக்குதுன்னா அது படிப்படியாக வந்து மங்கல் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு சில பேருக்கு டைம் எடுக்கலாம். நீங்கள் இதில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. ஏன்னா நம்மளுடைய ஸ்கின் லேயரில் வந்து ஒரு ஒரு மருந்து நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக ஃபேஸ்லலாம் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப கவனமாக நம்ம வந்து பயன்படுத்தணும். ஏன்னா அதை பயன்படுத்தி அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா அது நமக்கு காலங்காலமும் அழியாத ஒரு விஷயமாகி போயிடும். அதனால் ஏதோ ஒரு கெமிக்கல் உள்ள சில மருந்துகள் க்ரீமெல்லாம் வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணி சரி பண்ணுறதை விட நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன அவர்கள் பயன்படுத்தி வந்த இந்த மூலிகையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. ரொம்ப அற்புதமாக இந்த கடுக்காயை பயன்படுத்தியே நம்ம கருவளையத்தை போக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் கடுக்காயை டைரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இந்த கடுக்காய் வந்து கிடைக்கும். இந்த கடுக்காயை டைரெக்டாக வாங்கி நமக்கு வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த உரசி கொடுப்போம் பார்த்தீங்களா? ஆமாம், உரசி சங்கில் போட்டு கொடுப்போம்ல, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டு உரசுங்க. ஒரு சின்ன கல் எடுத்துக்கோங்க. இந்த கல்லில் இந்த கடுக்காயை அப்படியே உரசுங்க, அதை இழைச்சிருங்க. இழைச்சிங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அப்படியே வரும். அதை எடுத்து உங்களுடைய கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் இருக்கக்கூடிய பகுதியில் போட்டுருங்க. எப்போ பண்ணணுங்க? டெய்லி இரவு பண்ணுங்க. நைட்டு படுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து தூங்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் காலையில் வந்து எழுந்துட்டு அதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். ரொம்பவும் அடர்த்தியாக ரொம்பவும் நம்ம ஏதோ ஃபேஸ் பேக் போடுற மாதிரிலாம் போட வேணாம். சும்மா லேசாக எடுத்து போட்டாலே போதும். காலையில் அதுவே வந்து கொஞ்சம் ட்ரை ஆன உடனே அதுவே கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ காலையில் அலசுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டான ஸ்கின்னு, நம்ம கண்ணுக்கு கீழேயும் மேலேயும் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின், அந்த லேயர். அப்போ சும்மா லேசாக நீங்கள் தடவுனாலே போதும். காலையில் அதை வாஷ் பண்ணிங்க. தினம்தோறும் இரவு படுக்கைக்கு போகும் முன் கடுக்காயை இழைத்து அப்படியே நம்ம கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் தினம்தோறும் போட்டுவாங்க. உங்களுடைய ஃபேஸில் என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். பிஃபோர் நீங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஆஃப்டர் ஒரு டென் டேஸ், டென் டேஸே போதும் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அதிக நாள் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லையே, கடுக்காய் தானே. ஆ டைரெக்டாக நீங்களே தான் பயன்படுத்த போகிறீங்க. அதனால் டைரெக்டாக தாராளமாக பயன்படுத்தலாம். எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஒன்று. சப்போஸ் கடுக்காய் எனக்கு டைரெக்டாக கிடைக்கலங்க, இந்த கடுக்காயை நாங்கள் வந்து ஏதாவது பவுடர் ஃபார்மில் கிடைக்குதுல்ல வாங்கிக்கலாமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் வரும். கடுக்காய் நேரடியாக உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தாராளமாக நீங்கள் பவுடர் ஃபார்மில் வாங்கிக்கலாம். பவுடர் ஃபார்மில் அதே போல் சேம் நீங்கள் வந்து அப்படியே வந்து தண்ணியில் குழைச்சி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அதான் சொன்னேன், ரொம்ப கொஞ்சம் அதிகமான அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த பவுடரு. ஆனால் நீங்கள் காயை உரசி போட்டிங்கன்னா சும்மா லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் காய் தான் பெஸ்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் பவுடரில் கிடைச்ச ரிசல்ட்டை விட அந்த காய் உரசி போட்டதில் கிடைச்ச ரிசல்ட்டு தான் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பயன்படுத்தி பாருங்க. ஓகேனா? ஒரே வீட்டுக்குள்ளே ரெண்டு பேருக்கு இது மாதிரி வந்து கருவளையம் இருக்குது அப்படின்னா ஒருத்தர் அந்த பவுடர் பயன்படுத்தி பாருங்கள், ஒருத்தர் இந்த கடுக்காயை டைரெக்டாக இழைச்சி பயன்படுத்தி பாருங்கள். டிஃபரண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக தெரியும். நீங்கள் திரும்ப ஆஃப்டர் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், பயங்கரமான மாற்றம் இருக்கும். உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கருவளையம், கருப்பு, நம்மளுடைய ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸில் இருக்கக்கூடிய கருப்பு பேஜஸை போக்குறது கூட வந்து கடுக்காய் தான்.
ஃபேஸில் அங்கங்கே ஒரு கருப்பு கலர் ஃபேஸஸ் இருக்குதுங்க, தாராளமாக நீங்கள் கடுக்காய் அந்த இடத்துல போட்டு கூட அதை நீங்கள் போக்க முடியும். ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷனுங்க. டைரெக்டாக கடுக்காயை பயன்படுத்துவோம், இல்லைன்னா வந்து கடுக்காயினுடைய பவுடரை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கருவளையத்தை போக்கி ஒரு அழகான முகம் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.